நமக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் ஆசையுடனும் கழகத்தின் பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான புரட்சி தமிழன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆணைக்கிணங்க இன்று பிறந்த தின விழாவின் நலத்திட்ட உதவிகளும் சிறப்புரை ஆற்ற வருகை தந்த என் ஆருயிர் அண்ணனும் என் பாசத்துக்குரிய அண்ணன் சீனாத்தானா செல்லப்பாண்டியன் அவர்கள், முன்னாள் அமைச்சரும் முன்னாள் மாவட்ட செயலாளர் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் சந்தன்ராஜ் அவர்களே, சந்தனம் அவர்களே, ஜீவா பாண்டியன் அவர்களே, சீனாத்தானா செல்லப்பாண்டியன் அவர்கள் இன்றைக்கு மக்கள் மத்தியிலேயே நேரடியாக சென்று ஒரு சில வார்த்தைகளை பேசிவிட்டு மக்களுக்கு வந்து இன்றைக்கு வந்து நலத்திட்ட உதவிகள் செய்துக்கிறோமானால் அது அவர் ஒருவரால் தான் முடியும். ஏன் சொல்கிறேன் என்றால், தூத்துக்குடியிலே ஆளுங்கட்சி இருக்கலாம், யாரும் இருக்கலாம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எவர் எனக்கு தான் சீட்டும்பார்கள், அவரை கேட்டால் நான் தான் வேட்பாளர்பார்கள். ஆனால் மக்களுக்கு அடிப்படை வேலைகளையும் மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு திட்டத்தையும் வகுக்கக்கூடிய ஒரே நபர் தூத்துக்குடியிலே சீனாத்தானா செல்லப்பாண்டியன் அவர்கள் தான். ஏன் நான் சொல்றேன்னா, நானே சொல்றேன்னா நீங்க பாத்துக்கிறீங்க, அவரை மாதிரி ஒரு நல்ல உள்ளம் கிடைக்காது. எதுக்குன்னா யாருக்கும் ஒரு சின்ன ஒரு உதவினாலும் இன்னைக்கு தூத்துக்குடியில் அதிமுக யார் பண்றா? அவர் தான் செய்யறாரு. யாருக்குனாலும் ஒரு உதவினாலும் எதுனாலும் இந்த தொண்டர்களை அரவணைத்து இப்போ உள்ள காலகட்டத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அம்மா இல்லாத நேரத்தில் இந்த தூத்துக்குடியிலே தொண்டர்களை அரவணைத்து செல்லக்கூடிய ஒரே அன்பு உள்ளம் சீனாத்தானா செல்லப்பாண்டியன் அவர்கள் தான். அதில் ஏன் சொல்ல வரேன்னா, அவர்கிட்ட வந்து ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டவர். எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஜாதி மதத்துக்கெல்லாம் அவர் வந்து அப்பாற்பட்டு தான் ரேஷன் கடை கட்டி கொடுத்துருக்கிறார். எல்லா பகுதியிலையுமே சண்முகபுரம், லைன் ஸ்டோனு, அம்பேத்கர் நகர், அந்த இது நம்ம போல்டாபுரம், வேற நம்ம திரேஸ்புரம், எல்லா பகுதியிலையும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து 2011 எம்எல்ஏ இருக்கும்போது எம்எல்ஏ நிதியிலிருந்து மக்களுடைய அடிப்படை தேவைகளை புரிந்து கொண்டு செயலாற்றக்கூடியவர் ஒரே ஆள் வந்து சீனாத்தானா செல்லப்பாண்டியன். நான் ஏன் சொல்ல வரேன்னா, 2011 இப்போ எனக்கு முன்னால சொன்னார் ஸ்டாலின் அவர்கள், நல்ல ஒரு அழகான ஒரு வார்த்தை சொன்னார். 2011 எப்படி சீனாத்தானா செல்லப்பாண்டியன் வென்று எடுத்தாரோ அதே போல் வரக்கூடிய 26இல் 25,000 வாக்காளர்கள் லீடிங்கிலே வெற்றி பெற்று தூத்துக்குடியிலே மீண்டும் அமைச்சராகி ஒவ்வொரு மக்களுடைய, ஏழை மக்களுடைய ஒரு குறைகளை தீர்க்கக்கூடிய ஒரு நண்பனாக வர வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய புரட்சி தலைவி அம்மா அவர்களின் உடைய இன்றையுடைய பிறந்த தின விழாவில் நாம் அனைவரும் சபதம் எடுத்து மீண்டும் அவரை நாம் அமைச்சராக்கி எம்எல்ஏ ஆக்கி நம்ம அழகு பார்ப்போம் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு.